என் ஊர் பரமக்குடி பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் குடியின்னு கெதியா கடந்த அந்த குடி பழத்தினால என் குடும்பமே சீரழிஞ்சிச்சு இப்ப அடிஷனல் கில்லர் சாப்பிட்டு வந்து நல்ல நிலைக்கு வந்து பழைய பழையபடி ஆட்ட ஓட்டிட்டு இருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் ஊர் ராமநாதபுரம் என் வீட்டுக்காரர் தினமும் குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டுட்டு இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேனா காரணம் இந்த அடிஷன் கில்லர் தான் அடிஷனல் கில்லர் தான் என் பேர் ரூபினி கன்னியாகுமரி பேசுறேன் என் தம்பி குடிபோதையில் அடிமையாகி வாழ்க்கை தொலைக்கிற நிலைமைக்கு ஆயிட்டான் அடிஷ்னல் கிளர் கேள்விப்பட்டு அவனுக்கு வாங்கி கொடுத்தேன் இப்போ அவன் குடி இருந்து திருந்தி நல்லபடியா வேலைக்கு போறான் என்னோட பேர் சித்ரா நான் தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்து பேசுறேன் எங்க அப்பாவும் என் தம்பியும் குடிப்பழக்கத்துக்கும் போதை பழக்கத்துக்கும் ரொம்ப அடிமையா இருந்தாங்க இதனால எங்க குடும்பத்துல ரொம்ப பிரச்சனை இருந்தது நான் செய்த ஒரு நல்ல காரியம் அடிக்ஷன் கில்லர் வாங்கி கொடுத்தது தான் இப்ப பாத்தீங்கன்னா எங்க குடும்பத்துல ரொம்ப சந்தோஷம் இருக்கு எங்க அப்பாவும் என்னோட தம்பியும் ரொம்ப நல்லா இருக்காங்க தேங்க்ஸ் டு அடிக்ஷன் கில்லர் நம்ம அடிக்ஷன் கில்லர் பல பேரோட வாழ்க்கையை சந்தோஷமா மாத்திக்கிட்டு இருக்கு

இடையில குடிக்காம இருக்க மருந்து மாத்திரம் எல்லாம் குடுத்தேன் டாக்டர் ஒரு ரெண்டு நாள் சாப்பிடுறாரு அப்புறம் என்றாரு சரிங்க டெய்லி குடிக்கிறாரு எத்தனை வருஷமா குடிச்சிட்டு இருக்காருங்க எட்டு வருஷமா டாக்டர் இந்த குடிப்பழக்கம் அப்படிங்கிறது ஒரு சோசியல் கல்ச்சர் மாதிரி ஆயிடுச்சு இப்ப சமீபத்துல நடந்த ஒரு அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு ஐம்பது சதவீதமான ஆக்சிடென்ட் சூசைடு குற்ற செயல்களுக்கு இல்லைங்களா அந்த செயல்கள் எல்லாமே ஒரு இந்த குடிப்பழக்கத்துல போறவங்க தான் அதிகமா செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அதனால நீங்க கண்டிப்பா நீங்க எந்த மருந்து கொடுத்தாலும் அந்த மருந்துக்கு இந்த அடிசன் கில்லர் மருந்து வந்து ஈடாகாது அதனால இந்த அடிசன் கில்லரை நீங்க வாங்கி உங்க கணவருக்கு தாராளமா நீங்க கொடுக்கலாம் இப்ப பாத்தீங்கன்னா அடிசன் கில்லர் உங்களுக்கு டிராப் ஃபார்மில் வருது புரியுதுங்களா அப்ப அந்த டிராப் வந்து காலையில ஒரு ரெண்டு சொட்டு ஈவினிங் ஒரு ரெண்டு சொட்டு கலந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள்லயே அவருடைய குடிப்பழக்கத்தை மெல்ல மெல்ல விடுவதுக்குன்னால ஒரு வாய்ப்பு ஏற்படுதுமா அதனால நீங்க கண்டிப்பா அந்த அடிஷன் கில்லரை நீங்க வாங்கி கொடுங்கிற நம்பருக்கு இனி பல வருஷமா போதை பழக்கத்துக்கு எதிராக இருக்கிற அடிக்ஷன் கில்லர் இப்ப புதிய வீரியத்தோட வந்தாச்சு அது எப்பேற்பட்ட போதை பழக்கத்துக்கு ஆளானவங்களையும் அந்த பழக்கத்திலிருந்து மீட்டெடுத்துரும் அவங்க குடும்பத்தையும் காப்பாத்திரும்